இந்த பொள்ளாச்சி வழக்கில் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு வந்து இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போதான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த ஒன்பது பேருக்கும் பார்த்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை தீர்ப்பு வந்து மகளிர் நீதிமன்ற நீதிபதியாகிய நந்தினி தேவி அவர்கள் வழங்கியிருக்காங்க.
ஐந்து பெண்கள் மீது அவர் பாலியல் வன்கொடுமை நடத்தியிருக்கார் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு ஐந்து ஆயுள் தண்டனை.
ஓகே, ஆயிரம் ஓகே.
ஒவ்வொரு வழக்கிலும் ஒரு ஆயுள் தண்டனை. உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறது, லைஃப் மீன்ஸ் லைஃப். ஆயுள் தண்டனை என்றால் நீ கடைசி இறக்கும் வரைக்கும் தான் ஆயுள் தண்டனை.
குற்றவாளிங்க முப்பது நாட்களுக்குள்ள அவங்க இதை மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து அடுத்த கட்டமாக சுப்ரீம் கோர்ட்டு ஹை கோர்ட்டுக்கு போயிட்டு மேல்முறையீடு போக வாய்ப்பு இருக்குமா?
இதோட முடியுன்றது எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா குற்றவாளிக்கு அளிக்கப்பட்டிருக்கிற உரிமை அது.
அரசு வழக்கறிஞர் சொல்ற சுந்தரமோகன் அவர்களும் அவர் தான் சொல்றாரு, ஆதாரங்கள்லாம் எங்ககிட்ட வந்து பக்காவா இருக்குது, மேல்முறையீடு போனா கூட அந்த கேஸ் நிக்காது, கண்டிப்பா ஆயுள் தண்டனை தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் அவருடைய நம்பிக்கையை சொல்றாரு.
ஓகே.
ஏன்னா அவர் இன்னும் தீர்ப்பினுடைய நகல் இது வரைக்கும் வரலன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல இப்ப திமுக தான் சொல்றாங்க, நாங்க வந்து எதிர்கொண்டு போராட்டம் நடத்தினால தான் இந்த கேஸுக்கு வந்து ஒரு நீதி கிடைச்சது.
அப்படி சொல்ல முடியாது. இவங்க ஆட்சியில் நடக்காத வந்து இதை விட மோசமான குற்றம் ஏன் இந்த அண்ணா பல்கலை அந்த ஞானசேகரன் கேஸே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ஞானசேகரன்.
வந்து மாற்றி மாற்றி வந்து இப்படி குற்றச்சாட்டு சொல்லி மக்களை முட்டாளாக்குறது தான் இவங்க வேலை.
ஓகே.
அந்த இளம் பெண்களுடைய கதறல் தாங்க வேற வழி இல்லாமல் சிபிஐக்கு மாற்ற வச்சுது.
கண்டிப்பா. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. அதுல வந்து பாதிக்கப்பட்ட அந்த ஞானசேகருக்கு பின்னாடி இருக்க அந்த யார் அந்த சார்ன்ற கேள்விக்கு நீங்க இன்ன வரைக்கும் நியாயம் கிடைக்கவே இல்லை, நீங்களும் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி சார் போகும்? இது பின்னாடி உள்ள வந்து இது வரைக்கும் கைது பண்ணப்படலை,
ஒரே நபர் தான் இந்த குற்றத்தை ஈடுபட்டார்னு சொல்லி அந்த வழக்கையை வந்து அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க.
முடிக்க பார்த்தாங்க. ம்.
அது வந்து சென்னையில் உள்ள மகளிர் நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணையில் இருக்குது. வழக்கு விசாரணை மிக துரிதமாக நடத்தப்படுகிறதா தான் நான் கேள்விப்பட்டேன். தீர்ப்பு கூட விரைவில் வந்துவிடும் என்று சொ சொல்கிறாங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பாசறை செயலாளர் திரு சங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ சமீபத்தில் பார்த்துருந்தோம் இந்த பொள்ளாச்சி வழக்கில் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு வந்து இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த ஒன்பது பேருக்கும் பார்த்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை தீர்ப்பு வந்து கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மகளிர் நீதிமன்ற நீதிபதியாகிய நந்தினி தேவி அவர்கள் வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பையும் இந்த வழக்கை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து நம்ம வந்து மிகுந்த வரவேற்பு தர வேண்டிய ஒரு தீர்ப்பு இது.
கண்டிப்பாக.
ஏனென்றால் சமீபத்திய தமிழ்நாட்டு வரலாற்றில் இவ்வளவு மோசமான ஒரு வழக்கு, அதுவும் வந்து இளம் பெண்கள், கிட்டத்தட்ட எட்டு இளம் பெண்கள் இவ்வளவு கொடூரமான ஒரு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு வழக்கு அது.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்கு, அந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தம் ஒம்பது குற்றவாளிகள், ஒம்பது குற்றவாளிக்குமே வந்து அவர்களுடைய அந்த குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ப வந்து ஒரு குற்றவாளி ஏ ஒன்றுக்கு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை, ஏ டூக்கு வந்து அதே மாதிரி வந்து நான்கு ஆயுள் தண்டனை, அப்புறம் ஏ நைன் அண்டு ஏ எயிட்டுக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனை என்று.
ஓகே. ம் ம்
இல்லை, இந்த இதில் என்னென்னா மொத்தம் எட்டு வழக்குகள், எட்டு தனித்தனி சம்பவங்கள், ஒரே நேரத்தில் நடந்த சம்பவங்கள் இல்லை.
ஓகே. ம்
ஒரு குறிப்பிட்ட கால அளவில் எட்டு தனித்தனியாக எட்டு பெண்கள் மீது நடத்தப்பட்ட இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு. அது எட்டு வழக்கையும் தான் வந்து இந்த நீதிமன்றம் வந்து ஒன்றாக வந்து இணைத்து விசாரணை நடத்தியது.
ம் ஓகே. ம்
அதனால்தான் வந்து ஒவ்வொரு பெண்கள் பாதிக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு பெண்கள் மீது நடத்தப்பட்ட பாலியல் அந்த வன்கொடுமைக்காகத்தான் அவர்கள், அதாவது இப்போ வந்து ஏ ஒன் வந்து இப்போ ஐந்து பெண்கள், அவரால் ஐந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்.
ம்
அவங்க அவருடைய அவருடைய அவர் மேலே குற்றச்சாட்டு ஐந்து பெண்கள் மீது அவர் பாலியல் வன்கொடுமை நடத்தியிருக்கார் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு ஐந்து ஆயுள் தண்டனை.
ஓகே. ஆயில் அதன் அடிப்படையில் தான் அந்த ஆயுள் தண்டனைங்கிறது கொடுக்குறாங்க.
அதுதான் அதுதான் அந்த அதன் அடிப்படையில்
இப்போ இதுலேருந்து ஏ ஒன்ல வந்து சபரிராஜன் அப்படின்னு நாலு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ நாலு ஆயுள் தண்டனை நாலு பெண்.
நான்கு வழக்குகள். ஆமாம், நான்கு பெண்கள் பாதிக்கப்பட்ட நான்கு தனித்தனி வழக்குகள், ஒவ்வொரு வழக்கிலும் ஒரு ஆயுள் தண்டனை.
ஓகே
அப்படி கணக்கெடுக்கும் போது அவர் வந்து நான்கு ஆயுள் தண்டனை வந்து அவருக்கு வந்து வழங்கப்படுகிறது.
ஓகே.
அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றம் வந்து ஆயுள் தண்டனை வந்து ஒவ்வொரு குற்றவாளிக்கும் அவர்கள் மீது நிரூபிக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்களால் எந்த அந்த ஒரு வழக்கில் அவர் மூன்று வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தால் மூன்று வழக்குமே நிரூபிக்கப்பட்டிருந்தால் நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்ட காரணத்தால் தான் அவர் மூன்று ஆயுள் தண்டனை.
ம் ம் ஓகே. ம்
ஒரே ஒரு வழக்கில் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அவர், அதனால் அதுவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதால் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனை.
ஓகே. ஆனால் ஒன்றோ அஞ்சோ ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக சிறை தான்.
வாழ்நாள் ஃபுல்லாக சிறை தான். உங்களுக்கு வந்து என்னென்னா ஆயுள் தண்டனை என்பது அதாவது முதல்ல என்னென்னா பதினான்கு வருடம் கழித்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து அவர்களுக்கு வந்து தண்டனை குறைத்து அவரை விடுதலை செய்யக்கூடிய பவர் இருக்குது, ரிமிஷன் பவர்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
அதுக்கு ஒரு வந்து ஒரு போர்டே இருக்குது.
ம்
ஆனால் இந்த மாதிரியான வழக்குகளில் அது ஸ்டேட் கவர்மெண்ட் அது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாமும் போகலாம்.
போகலாம்.
அது யாரும் வந்து கேள்வி கேட்க முடியாது. அப்படியாக எனக்கு வந்து ஸ்டே ஸ்டேட் கவர்மெண்ட் ரிமிஷன் கொடுக்கணும்னு சொல்லி நீ உச்சநீதிமன்றம் அணுகிய ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறது, லைஃப் மீன்ஸ் லைஃப்.
ம் ஓகே.
ஆயுள் தண்டனை என்றால் நீ கடைசி இறக்கும் வரைக்கும் தான் ஆயுள் தண்டனை, அதுதான் இடையில் அது உரிமையாக நீ வந்து கேட்க முடியாது அப்படின்றது தான் அந்த தீர்ப்போட சாராம்சம்.
ம்
அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தீர்ப்பிலே இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது கடைசி வரைக்கும் அவருடைய கடைசி வாழ்நாள் வரைக்கும் அவர் அனுபவிக்க வேண்டிய தண்டனை என்பதுதான்.
ம்
அதிலும் குறிப்பாக டெல்லியிலே நிர்பயாவுடைய அந்த வழக்கு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. மிக கொடூரமாக ஓடும் பேருந்தில் வந்து வந்து தற்கொலை அவர் வந்து இப்போ பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்.
ம் ம் ம்
அந்த வழக்குக்கு பிறகு அந்த வழக்குக்கு பிறகு கொண்டு வர கொண்டு வரப்பட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அந்த மாதிரியான வழக்குகளே ஆயுள் தண்டனை என்பது கடைசி வரைக்கும் அவர்கள் இற வந்து அவர் கடைசி நாள் வந்து அந்த இறக்கும் தருவாய் வரைக்கும் ஆயுள் முழுவதுக்கும் தண்டனை என்பதுதான் வந்து பொருள்.
ம். ஓகே. இதில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து தலா எண்பது லட்சம்ன்ற மாதிரி ஒரு ஒரு பெண்களுக்கும் பத்து லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவங்க குற்றவாளிங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தவங்களும் நாற்பதாயிரம், முப்பதாயிரம், பதினெட்டாயிரம், பதிமூணாயிரம் இந்த மாதிரி அபராதம் எடுத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி சார் இதை பார்க்க முடியும் இந்த இது அபராதத்தை?
இல்லை, இப்போ இது என்ன அந்த அந்த தொகையை தவிர்த்து குற்றவாளிகளுக்கு அந்த ஒம்பது பேருக்கும் விதிக்கப்பட்ட அந்த அபராத தொகையை தவிர்த்து மீதமுள்ள தொகை மாநில அரசு வந்து இழப்பீடாக கொடுக்க வேண்டும்.
ஓகே. ம். கொடுக்கும்.
அதுதான் வந்து உத்தரவு.
ம் ம்.
வந்து எந்தெந்த அதாவது என்னென்னா பாதிக்கப்பட்ட அந்த எட்டு பெண்களுக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளதா அல்லது அவர் இந்த குற்றத்தை அவர் பாதிப்பினுடைய தன்மையின் அடிப்படையில் அது பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளதா என்பது அது தீர்ப்பு முழு தீர்ப்பு வெளிவந்த பிறகுதான் உறுதியாக சொல்ல முடியும்.
ம். ஓகே. அந்த தீர்ப்பு வெளிவந்ததுக்கு அப்புறம் அது தெரிய வருங்களா சார்?
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த வழக்குடைய போக்கு வந்து அடுத்த கட்டமாக பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட வந்து குற்றச்சாட்டு உள்ள வந்து குற்றவாளிங்க முப்பது நாட்களுக்குள்ள அவங்க இதை மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அடுத்த கட்டமாக சுப்ரீம் கோர்ட்டு, ஹை கோர்ட்டுக்கு போயிட்டு மேல்முறையீடு போக வாய்ப்பு இருக்குமா, இல்லை இதோட முடிஞ்சிருமா சார்?
இல்லை, இதோட முடியுன்றது எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அவங்க கண்டிப்பாக வந்து குற்றவாளிக்கு அளிக்கப்பட்டிருக்கிற உரிமை அது.
ம்.
இந்த தீர்ப்பை எதிர்த்து, ஏன்னா இது வந்து செஷன்ஸ் கோர்ட்டு தான் இப்போ வந்து இது வந்து விசாரணை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு.
ஓகே. ம்.
இதை இந்த தீர்ப்பில் வந்து சாட்சிகள் சரியாக வந்து அந்த சாட்சியங்கள் வந்து முறையாக பரிசீலிக்கப்படவில்லை. இந்த மாதிரி அதாவது மார்க் பண்ண டாக்குமெண்ட்ஸ் அவற்றில் வந்து சட்டவிரோதமாக வந்து அதில் நிறைய வந்து தவறுகள் இருக்குது அப்படின்ற காரணங்களை மேற்கோள் காட்டி கண்டிப்பாக அவர்கள் வந்து அடுத்து இதுக்கு அடுத்து உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் வந்து வந்து மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே. ம். ஓகே. இதில் வந்து நாற்பத்தெட்டு சாட்சி வந்து விசாரிச்சிருக்காங்க. அதில் ஒரு எட்டு பெண்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே. பிறர் சாட்சி வந்து எதுவுமே இல்லை, யாருமே வந்து மாற்றி பேசல, எல்லாருமே வந்து அவங்களோட உண்மையை ஒத்துக்கிறாங்க, இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லிடுறாங்க. இதை தொடர்ந்து அவங்க வந்து எழுபத்தி ஆறு விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அதில் பத்து வந்து உண்மைக்கு புறம்பா இருக்குதுன்ற மாதிரி குற்றவாளி சார்பு வந்து வழக்கறிஞர் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டமாக அந்த வாழ்க்கை எப்படி சார் போகும்?
இல்லை, இப்போது இது எல்லாமே வந்து என்னென்னா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு மேல்முறையீடு விசாரணைக்கு வரும்போது அங்கே வைக்கப்படும் வாதங்கள் அங்கே வந்து தீர்ப்பினுடைய தன்மை அதை பொறுத்து தான் வந்து அமையும்.
ம். ஓகே.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதில் என்ன இதுக்கான அப்பீலில் வந்து இதை ரிவர்ஸ் ஆகிறதுக்கோ இல்லை இந்த சென்டென்ஸை மாடிஃபை பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் மிக குறைவு தான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாற்பத்தெட்டு சாட்சிகள் மிக சரியாக வந்து வந்து விசாரணை நீதிமன்றத்திலே அந்த சாட்சியம் அளித்திருக்காங்கன்னு சொல்லப்படுது.
விசாரிச்சிருக்காங்க. ம். ஓகே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் வழக்கு மிக வலுவான வழக்காக தான் வந்து தோன்றுகிறது.
ம்.
ஆகவே உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை வரும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த இந்த வழக்கில் நீதிபதி இப்போ இந்த விசாரணை நீதிமன்றம் எந்தெந்த விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டது, எப்படியாக அந்த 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 சாட்சியங்களை அதாவது என்னென்னா வந்து அந்த சாட்சியங்கள் உண்மையான சாட்சியங்களா இல்லை வந்து அந்த சாட்சியங்கள் நீதிமன்றத்துடைய whether it inspires the confidence of the court அப்படின்ற சொல்லுவோம்.
ஓகே. ம். ஓகே.
அந்த நம்பி அந்த உண்மையான சாட்சிகள் தான் அது சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு பல்வேறு ஆவணங்களும், அதாவது எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ் உட்பட பல்வேறு ஆவணங்களும் வந்து அந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது ஒரு வலுவான வழக்காக தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி தான் அரசு வழக்கறிஞர் சொல்கிறார் சுந்தரமோகன் அவர்களும், அவர் தான் சொல்றாரு, ஆதாரங்கள்லாம் எங்ககிட்ட வந்து பக்காவாக இருக்குது, மேல்முறையீடு போனால் கூட அந்த கேஸ் நிற்காது, கண்டிப்பாக ஆயுள் தண்டனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
அதான் அவருடைய நம்பிக்கையை சொல்கிறாரு.
ஓகே.
ஏன்னா அவர் இன்னும் தீர்ப்பினுடைய நகல் இது வரைக்கும் வரலன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், எதுவுமே நம்ம முடிவு பண்ண முடியும்.
அது வராமல் வந்து யாருமே ரொம்ப உறுதியாக இப்படி நடக்கும், இல்லை இது நடக்காது, இவங்க இல்லை இவங்களாம் வந்து அக்கிட்டல் ஆயிடுவாங்க, இல்லை இவங்களுக்கு வந்து எதிராக தான் தீர்ப்பு வரும்னு யாரும் அறுதிட்டு சொல்லவே முடியாது.
ம். ஓகே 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 சார், அடுத்தபடியாக அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு ஒரு மாதம் கழிச்சு சிபிஐக்கு மாற்றினாங்க. நம்மக்கிட்ட வந்து காவல்துறை இருக்குது, சிபிசிஐடிலாம் இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது சிபிஐக்கு ஒரு வழக்கு மாற்றப்பட்டால் தான் விசாரணை மேற்கொண்டு குற்றங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படுமா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து சரியான போக்கில் இருக்கு.
இல்லை, அப்படி கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் மிக திறமையான காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க.
இல்லை, முக்கியமான எல்லா வழக்குகளும் சிபிஐக்கு தானே சார் போகுது.
இல்லை, ஒரு நியூட்ரல் ஏஜென்சி விசாரிக்கணுன்ற இந்த வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதிவு செய்யப்படும் போது அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே அதிமுக வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது.
ஓகே.
அப்போது என்னென்னா அந்த ஆட்சி அதிமுகவுடைய முக்கிய பிரமுகருடைய மகன் இதில் சம்பந்தப்பட்டதாக வந்து ஒரு பெரும் குற்றச்சாட்டு இருந்தது. ஆகவே மாநில காவல்துறை விசாரிக்கும் போது அது பாரபட்சமான விசாரணையாக இருக்கலாம், ஆகவே வந்து அவருக்கு அவர்கள் அதாவது குற்றவாளிக்கு சாதகமான விசாரணையாக கூட இருக்கலாம் என்ற ஒரு பெரிய ஒரு ஐயம் ஐயம் இருந்தது.
ம். பொள்ளாச்சி ஜெயராமனோட மகனோட ம்.
அதை எதிர்த்து அப்போது இருந்த எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்தியது.
இல்லை, இப்போ திமுக தான் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எதிர்கொண்டு போராட்டம் நடத்துனதுனால தான் இந்த கேஸுக்கு வந்து ஒரு நீதி கிடைச்சது.
அப்படி சொல்ல முடியாது. இவங்க ஆட்சியில் நடக்காத வந்து இதை விட மோசமான குற்றம் ஏன் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த ஞானசேகரன் கேஸே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். gnanasekaran.
இப்படி இவங்க அதாவது என்னன்னா இவங்க வந்து மாற்றி மாற்றி வந்து இப்படி குற்றச்சாட்டு சொல்லி மக்களை முட்டாளாக்குறது தான் இவங்க வேலை.
ஓகே.
இவங்க இவங்களுடைய ஆட்சியிலும் சரி, திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி எல்லா காலகட்டத்திலும் பெரும் குற்றங்கள் நடந்திருக்கிறது.
ம். ம்.
இந்த அப்போ இருந்த அதிமுக ஆட்சியில் இது நடைபெற்றதால் நியூட்ரலாக ஒரு ஏஜென்சி விசாரணை நியாயப்படி விசாரணை நடக்கணுன்றது காரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவுறார்.
ஆமாம். இல்லை, அது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அழுத்தம் கொடுத்து போராட்டம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் ஒத்துக்கிட்டாரு.
அது
எடுத்த உடனே வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கல அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல சொல்கிறாங்க.
இல்லை, அது உங்களை வந்து இவங்க அழுத்தம்ன்றதுலாம் ரெண்டாவது விஷயம்.
ஓகே.
பொதுமக்களுடைய கருத்துன்னு ஒன்று இருக்குல்ல, பத்திரிகைகள் தொடர்ந்து எழுதுச்சு, தொடர்ந்து மக்கள் வந்து இதை பற்றி பேசினாங்க, தொடர்ந்து இதை அதாவது நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, இப்போ கேட்டிருப்பீங்க, அது ஆடியோ தான் இருக்கும் அதில்.
ம். ம். பார்த்துருக்கோம். ம். ம்.
அதை கேட்கும்போதே உங்களுக்கு பதறும்.
அண்ணா விட்டுருங்க விட்டுருங்கன்னு அந்த பொண்ணுங்க பெல்ட்டால் அடிப்பானுங்க.
ஆ அந்த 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 இளம் பெண்களுடைய கதறல் தாங்க வேற வழி இல்லாமல் சிபிஐக்கு மாற்ற வச்சுது.
கண்டிப்பாக.
இவங்க சொல்லி அழுத்தெல்லாம் கிடையாது.
ம்.
இவங்க வந்து வேற என்ன முடியாதுன்னு சொன்னால் அடுத்து இவங்க வந்து கோர்ட்டுக்கு தான் போயிருக்கணும், இல்லை இதுக்கு தான் போயிருக்கணும், சுப்ரீம் கோர்ட் தான் போயிருக்கணும்.
ம். ஓகே.
அந்த மக்களுடைய அழுத்தம் இருக்குல்ல, மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய அழுத்தம் காரணமாக தான் அது வந்து சிபிஐக்கு வந்து மாற்றி வந்து அப்போ நிர்பந்திக்கப்பட்டது.
ம். ஓகே. ம்.
அதிமுக அரசு முதல்ல வந்து தயக்கம் காட்டியது, பல மாதங்கள் அதை கிடப்பில் போட தான் முயற்சி பண்ணதாக வந்து தெரியுது. ஆனால் மக்களுடைய அழுத்தம் காரணமாக மக்கள் இப்போ வந்து இது அவப்பெயர் வந்துடும், பொதுமக்கள் கிட்ட நம்ம ஏதோ ஒரு பெரிய இந்த மாதிரி பாலியல் குற்றவாளி பாதுகாக்கிற அரசாங்கம் என்று அவப்பெயர் வந்துருமேன்ற பயத்துல தான் வந்து சிபிஐக்கு வந்து அது மாற்றப்பட்டது.
ம். ம். ஆட்சி மீது ஒரு அவப்பேர் வந்துடும். ம். ஓகே. இதற்கு எடு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய ஆட்சியிலையும் தான் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, அதில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த ஞானசேகருக்கு பின்னாடி இருக்க அந்த யார் அந்த சார்ன்ற கேள்விக்கு நீங்கள் இன்ன வரைக்கும் நியாயம் கிடைக்கவே இல்லை, நீங்களும் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி சார் போகும்? இது பின்னாடி உள்ள வந்து இது வரைக்கும் கைது பண்ணப்படலை, ஏன், என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதுதான் அந்த வந்து ஒரே நபர் தான் இந்த குற்றத்தை ஈடுபட்டார்னு சொல்லி அந்த வழக்கையை வந்து அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க.
முடிக்க பார்த்தாங்க. ம்.
அது வந்து சென்னையில் உள்ள நீதிமன்றத்திலே வந்து, அதாவது மகளிர் நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணையில் இருக்குது.
ஓகே.
வழக்கு விசாரணை மிக துரிதமாக நடத்தப்படுகிறதா தான் நான் கேள்விப்பட்டேன். தீர்ப்பு கூட விரைவில் வந்துவிடும் என்று சொ சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் சமுதாயத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. தடுக்க வேண்டிய க கடமை காவல்துறைக்கு உண்டு.
ம்.
அப்படி இல்லைன்னா வந்து தடுக்க முடியாவிட்டாலும் தொடர்ந்து இந்த மாதிரி குற்றங்களை உடனடியாக அந்த குற்றவாளியை கைது செய்து அவர் உரிய விசாரணை நடத்தி தண்டனை வாங்கி தர்றது தான் காவல்துறை கடமை.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் உங்களுக்கு தெரியாது, இப்போ இதாவது இது ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு வழக்குன்ற தொட்டு மீடியாவுடைய வெளிச்சம் இருக்குது, வெளியில் தெரியுது, மக்கள் கொதிச்சு இருந்தாங்க.
வெளில தெரியுது. ம்.
தெரியாத வழக்குகள் எக்ஸ் ஒய் இசட் சாதாரண கிராமத்து பெண்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்ட வழக்குகளை இதே மாதிரி பல்வேறு குற்றவாளிகள் வந்து நீதிமன்றத்தினுடைய தண்டனையில தப்பிச்சிருக்காங்க.
எத்தனையோ இருக்கும். ம். இருக்காங்க. ம்.
அதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறீங்க? ஒட்டு மொத்தமாக அந்த அரசாங்கத்தினுடைய மெத்தனம் தான் காரணம்.
ம். ஓகே.
வழக்கை நீதிமன்றத்தில் முறையாக நடத்தாமல் சாட்சிகளை ஆ ஆறு வருடம்ன்றது அது சிபிஐயுடைய விசாரணை நீதிமன்றங்கள் விசாரணையில் வந்து அது நடக்கும்.
இப்போ இதுக்கே ஆறு வருடம் ஆயிருக்காம். ம்.
அதை நம்ம குறையாக சொல்ல முடியாது. ஏன்னா சிபிஐ வந்து ரொம்ப மெட்டிகுலஸாக அவங்க வந்து மற்ற ஸ்டேட் ஏஜென்சி மாதிரி வந்து அவசர அவசரமாக வந்து நடத்த வந்து முயற்சி பண்ண மாட்டாங்க.
தீவிரமாக விசாரணை பண்ணுவாங்க.
ஆமாம், அவங்க தீவிரமாக விசாரிப்பாங்க. அந்த எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸு மற்ற எவிடன்ஸ்லாம் ப்ரெசன்டேஷன் அதனுடைய கலெக்ஷன் இதெல்லாமே டைம் எடுக்கும்.
ஓகே.
பட் ஆனால் இதே மாதிரி விசாரணை இப்போ இப்போ நடந்தது இல்லையா, ஒவ்வொரு வழக்குலையும் பாலியல் குற்றவாளிகள் மீது ஒவ்வொரு வழக்கும் இதே தீவிரத்தோடு நடந்தால் கண்டிப்பாக பெண்களுக்கு எதிர்க்கான இந்த குற்றங்கள் மிக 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 வந்து குறைஞ்சு போகுன்றதான் என்னுடைய கருத்து.
ம். ம். குற்றங்கள் குறைய வாய்ப்பு. ஓ. ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா தினம் தினம் பாலியல் குற்றம் ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்பட்டு தான் இருக்காங்க. யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரி செய்கிறாங்கன்றதுனால பெண்கள் வந்து தொடர்ந்து வந்து வெளியில் வர முடியாத போ சூழ்நிலையும் பார்க்க முடியுது. இந்த குற்றங்கள்லேருந்து இதுலேருந்துலாம் பெண்கள் வந்து மீண்டு வரணும், பெண்கள்லாம் வந்து வெளியில் வரணும், அவங்க ஒரு பாதுகாப்பாக இருக்க ஒரு சூழ்நிலை அமையினா பெண்கள் தரப்புலேருந்து என்ன பண்ணீங்க எதிர்பார்க்குறீங்க சார்? சட்டங்கள் கடுமையாக்கப்படலாம், அரசாங்கம் வந்து கடுமையான தண்டனை தரலாம், பெண்கள் வந்து எந்த மாதிரிலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதுக்கு தான் ஏன்னா பெண்கள் வந்து அதுவும் குறிப்பாக இரவு நேரத்தில் பணி செய்யக்கூடிய பெண்கள், இரவு நேரத்தில் பணி முடிந்து வீடு திரும்பக்கூடிய பெண்கள், அவங்களுடைய பாதுகாப்புக்காக பல்வேறு வழிமுறைகளையும் வந்து காவல்துறையும் சரி சில பெண்கள் என்ஜிஓஸும் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
இப்போ கூட நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோவில் கியூஆர் கோடு ஒட்டிட்டு வராங்க.
ஆமாம்.
இது பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு எதிராக ஏதாவது குற்றங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண் கடத்தி செல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்ட அந்த நிகழ்வின் அடிப்படையில் தான் இப்பொழுது அதனுடைய ஒரு பகுதியாக அந்த ஆட்டோவில் எல்லாமே வந்து சென்னை மாநகரத்தில் கியூஆர் கோடை வந்து ஓட்டிட்டு வராங்க.
ஒரு வட மாநிலத்து பெண்ணு. ம். பத்தொன்பது வயசு பெண்ணு. ம். ஓகே.
இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் வந்து எடுத்து, அதாவது நீங்கள் வந்து பெண்கள் வந்து இப்போ வந்து இரவு நேரங்களில் பணி செய்வதோ இதுக்காக பயந்து போயெல்லாம் வீட்டில் முடங்க முடியாது யாரும்.
ம். ம். ஓகே.
வெளியில் வரும்போது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மிக முக்கியமாக காவல்துறையுடைய பணி. அதுக்கு தான் அம்மா பெட்ரோல்லாம் வந்து வண்டியெல்லாம் வந்து கொடுத்து பா கொடுத்தாங்க. பட் ஆனால் செயல்பாடுகளை நாளடைவில் இவங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்கீம் கொண்டு வருவாங்க, அதை திட்டமிடுவாங்க, செயல்படுத்துவாங்க.
ம்.
மூணு மாதம் அது அது என்ன ஆச்சுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு அந்த திட்டமே என்ன ஆச்சுன்னு அந்த அதிகாரி போக தெரியாது, அவங்களுக்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் தெரியாது.
ஓகே.
அந்த அப்போ தான் அந்த இந்த சம்பவங்கள் நடக்குது.
ம்.
இரவு நேரத்தில் நீங்கள் வந்து மிக முக்கியமான பகுதிகளே, அதுவும் பெண் போலீஸோடு வந்து அதிக பாதுகாப்பை நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி குற்றங்களை நம்ம எளிதில் தவிர்க்கலாம்.
ம். ஓகே.
இது ஒன்றும் தடுக்க முடியாத ஒரு குற்றமே கிடையாது தாராளம்.
ம்.
ஆனால் இவர்களுடைய நோக்கமே என்னன்னா, சிஎம் பந்தோபஸ்து, அமைச்சர் பந்தோபஸ்து, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எங்கே போகிறாங்க அவங்கள ஃபாலோ பண்ணுறதுல ஒட்டுமொத்த வந்து இவங்களோட கவனமே இருக்குது.
ம். ஃபோக்கஸ் ஆகலாம்.
அரசியல் ரீதியான வந்து பா பாதுகாப்பு, அரசியல் ரீதியான காரணங்களுக்காக தான் காவல்துறை பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. அந்த காவல்துறை மே மேன் பவர்னு சொல்லுவோம், காவல்துறையுடைய அந்த மேன் பவர் பெரும்பாலும் இதுக்காக தான் பயன்படுத்தப்படுது.
ம். ம். சார், இப்போ இந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தாறு டி, அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி எழுபத்தாறுல ரெண்டாவது பிரிவில் என், இந்த மாதிரி வந்து சம்பவங்கள் ஈடுபடுறதுனால வழக்கு தொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நிரந்தரமான ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துருக்காங்க. இது தாண்டி மரண தண்டனை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இந்த கேஸில்?
இல்லை, இது அதிகபட்சம் அந்த சட்டப்பிரிவுகளுடைய நோக்கமே அது சொல்லியிருக்கிறதே வந்து அதிகபட்ச தண்டனை வந்து ஆயுள் தண்டனை அல்லது குறைந்தபட்சம் இருபது ஆண்டு சிறை தண்டனை.
ம். ஓகே.
அதை தாண்டி நீங்கள் வந்து கொடுக்க முடியாது.
ம்.
வந்து உங்களுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்து சில நேரத்தில் வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸாக வந்து கருதும் போது அந்த பிரிவுகளுடைய வந்து வாய்ப்பு இருந்தால் அந்த இப்போ த்ரீ not டூவில் உங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அதில் வந்து கடைசி வரைக்கும் அவங்க வந்து தூ வந்து தூக்கு தண்டனையாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. அப் அப்படியான பிரிவுகளில் வந்து தண்டனை வந்து அதிகபட்ச உச்சபட்ச தண்டனைன்னு ஒரு ஒவ்வொரு பிரிவிலும் வச்சுருப்பாங்க.
ஓகே.
அந்த பிரிவில் அந்த தண்டனை இருந்தால் தான் அது வரைக்கும் கொடுக்க முடியும்.
ம். ம். ஓகே.
நீதிமன்றம் அதை தாண்டி கொடுக்கறதுக்கு அந்த அதிகாரம் நீதிமன்றம் கிடையாது.
ம். சார், ஒரு நேரத்துக்கு வந்து நேரத்தை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.